வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் பல அமைப்புகளுக்கு, அதாவது அணிகளுக்கு, மன்னிக்கணும், அணிகளுக்கு தலைவர்களை நியமிக்கிறார், நிர்வாகிகளை நியமிக்கிறார் என்று செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது. ஒவ்வொரு நிர்வாகியும் ஒவ்வொரு துறையில் பிரசித்தி பெற்றிருக்க வேண்டும், புலமை பெற்றிருக்க வேண்டும். ஏதோ ஒரு வகையில் அவர் சிறந்தவர்களாக இருந்தால் மட்டுமே இந்த கட்சியை விரைவாக அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல முடியும். அந்த வகையில் பார்த்தால் நடிகர் விஜய் தன்னுடைய திரையுலகில் மிகப்பெரிய உயரத்திற்கு வருவதற்கு முன்னால் அவர் பிரபலமாவதற்காக, ஏனென்றால் அவரிடம் நடன திறமை இருக்கிறதா, நடிப்பு திறமை இருக்கிறதா, என்ன திறமையில் திரையுலகில் அவர் மேலே வர முடியும் என்று கண்டுபிடிப்பதற்கு முன் அவர் பிரபலமாக வேண்டும். சினிமாவின் ஃபார்முலா அதுதான். மிக அதிக ஆட்களால், அதிக அளவில் உள்ள மக்களால் ஈர்க்கப்படுபவர் அல்லது நேசிக்கப்படுபவர் மட்டுமே சினிமாவில் ஹீரோவாக இருக்க முடியும். அவர் நிஜ உலகில் எப்படி இருந்தாலும் அதை பற்றி யாரும் கவலைப்பட போவதில்லை. ஆனால் சினிமா வெளிச்சம் பெற்ற பிறகு அது வரும். ஆனால் சினிமா வெளிச்சம் பெறும் வரையில் அவர் யாரு யாராலும் கவனிக்கப்படாத ஒருவருக்கு அத்தனை திறமைகள் இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால் அவரை அதிகம் கவனிப்பு, எல்லோரும் கவனிக்கும் அளவிற்கு அதிக ஈர்ப்பாளராக மாறுவதற்கு காரணமே நடிகை சங்கவி தான். காரணம், சங்கவி நடிகை சங்கவியுடன் அவர் நடித்த பல படம், இதை நடிகர் விஜய் ம மறுக்க மாட்டார் என்று நம்புகிறேன். காரணம், அதிக படங்களில் சங்கவியுடன் மிக நெருக்கமான காட்சிகளை அமைப்பு செய்துதான், அல்லது கவர்ச்சிகரமான பாலின உணர்வை தூண்டக்கூடிய வகையில் அவர் அந்த காட்சி அமைப்புகளை வைத்துதான். இன்னும் கூடுதலாக சொல்ல போறால், இறந்த நடிகை இவருக்கு ஒரு தாய் வயதில் இருக்கும் ஒரு நடிகைக்கு முதுகில் சோப்பு போடுவது போல மறைந்த நடிகை, அவர் பெயரை சொல்லி இறந்த பிறகு அவருக்கு ஒரு அவ பெயரை ஏற்படுத்த வேண்டாம் என்று நினைக்கிறேன். ஒரு கமலஹாசன் கூடலாம் ஜோடியாக நடித்தவங்க. அந்த நடிகைக்கு இவர் தெரிய இவர் முதுகில் சோப்பு போடுவது போல ஒரு காட்சி அமைத்து தான் இவர் அந்த படத்தை பிரபலமாக்கினார் அல்லது அது பேசுபொருளாக்கினார். இப்படி நடிகை சங்கவியினாலும் மூத்த நடிகையினாலும் மேலே வந்தவர் தான் நடிகர் விஜய் திரைப்படத்துறையில். அவர் எடுத்தவுடன் முதல் படத்திலேயே தன்னுடைய நடத்திறமை நடன திறமையை, அழ அழகான முக நளினங்களை வெளிப்படுத்தி எல்லாம் அவர் வந்தவர் இல்லை. ப்ரொமோட்டட் ப்ராடக்ட் தான் அவர். சினிமா பொறுத்த வரைக்கும் is a promoted product, sponsor ப்ராடக்ட்னு கூட சொல்லலாம். நிறைய ப்ரொமோட் பண்ணி ஸ்பான்சர் பண்ணி தான் அவர், அவங்க அப்பா வந்து நிறைய காசு செலவு பண்ணி அவரை இது பண்ணி தான் மேலே கொண்டு வந்தாங்க. அதனால தான் அவரை தந்தையின் சொல்லை மதியுங்கள், அவர் காசெல்லாம் கொட்டி தான் உங்களை மேலே கொண்டு வந்திருக்கார் அப்படின்னு. அதை சம்பாதிப்பதற்கான இடமாக இதை கருதுகிறாரா தெரியாது. ஆனால் அவர் நடிகை சங்கவியை கொள்கை பரப்பு செயலாளராக முக்கிய பொறுப்பில் கொடுத்தால் இந்த கட்சியினுடைய வெளிச்சம் ஊடகங்களுக்கு வரும். இந்த கட்சியை குறித்த பல விஷயங்கள் நாம் பேசு பொருளாக மாறும். அதனால் இது வந்து ஒரு ச ஒரு கேள்வி பண்ணுறக்கா சொல்ல, உண்மையிலேயே அவர் நடிகை சங்கவியை ஒரு பொறுப்பு கொடுக்கலாம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.